அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு பட்ஜெட் கூட்டத்தொடர் வந்து தமிழ்நாட்டில் தொடங்க உள்ளது. ஸோ நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த செய்தி முதலமைச்சர் அவர்கள் அறிவிப்பாரா அப்படின்னு சொல்லி ஆவலோடு எதிர்பார்த்துட்ருக்கோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவிலையும் பார்க்க போகிறோம். என்ன அறிவிக்கலாம் ஓகேங்களா அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருந்தால் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒவ்வொரு ஆண்டுமே பள்ளிக்கல்வித்துறையில் அதற்கான பட்ஜெட் வந்து அதிகரிச்சுட்டே இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கடைசி மூன்று ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் முப்பத்தாறாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தெட்டு கோடியும், அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் ஆண்டு பட்ஜெட் கூட்டத்தொடரில் நாற்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது கோடியும், அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பட்ஜெட்டில் நாற்பத்தி நான்காயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கோடியும் உயர்த்தி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாலாயிரம் கோடி பள்ளி கல்வித்துறைக்காக உயர்த்திட்டுருக்காங்க. ஸோ இந்த ஆண்டு பார்த்திங்க அப்படின்னா ஐம்பதாயிரம் கோடி பள்ளி கல்வித்துறைக்காக ஒதுக்கலாம் அப்படின்ற ஒரு செய்தி வந்திருக்கு. ஓகேங்களா. ஸோ அதுவும் வந்து முக்கியமாக பார்த்திங்கன்னா இப்போ மத்திய அரசு கொடுக்க வேண்டிய ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி இன்னும் கொடுக்கல. ஸோ அதனால் மத்திய அரசு திட்டங்கள் வந்து தொய்வில்லாமல் நடக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க பட்ஜெட்டில் அமௌண்ட்டை எக்ஸஸாக சேர்த்துருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி உயர்கல்வித்துறையில் பத்தாயிரம் கோடி நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறதாகவும் ஒரு தகவல் வந்திருக்கு. ஓகேங்களா. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ சட்டமன்ற தேர்தல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நோக்கி வந்துடுச்சு. இன்னும் ஒரு ஆண்டு தான் இருக்குது. ஸோ இப்போவே இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் நம்ம எதிர்பார்த்ததில் முக்கியமானதெல்லாம் வந்து முதலமைச்சர் அவர்கள் வந்து அறிவிப்பார் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லோரும் ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்கோம். அப்படி என்ன அறிவிக்க போகிறார் அப்படின்றதுனா முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா பகுதி நேர ஆசிரியர்கள் பகுதி நேர ஆசிரியர்களை நிரந்தர பணியாளராக நியமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லி பத்திரிகை செய்திகளெல்லாம் வெளிவந்துட்டுருக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆசிரியர்கள் நியமனம், புதியதாக எந்த ஒரு ஆசிரியர்களும் இப்போ கடைசி நான்கு ஆண்டு காலத்தில் எதுவுமே நியமிக்கலை. எல்லாமே வந்து சிவியோடவே முடிஞ்சிருக்கு. ஒரு சில எக்ஸாமு ஒரு சில எக்ஸாம் போஸ்ட்பான் பண்ணி வச்சுருக்காங்க. இன்னும் வந்து சரியான ஆனுவல் பிளானர் வரல. ஸோ இந்த மாதிரி இருக்குது. ஆசிரியர்களை வந்து இன்னும் பணி நியமனம் பண்ணாமலே இருக்காங்க. ஸோ இந்த ஆண்டில் எத்தனை ஆசிரியர்களை பணி நியமனம் செய்ய போகிறாங்க அப்படின்றதுலையும் ஆவலாக இருக்கும். அடுத்தது இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு, பட்டதாரி ஆசிரியருக்கான தேர்வு, அதை பற்றி ஏதாவது முதலமைச்சர் அவர்கள் வந்து தேர்வு பற்றிய அறிவிப்பு வெளியிடுவாரா அப்படின்றத ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அரசு ஊழியர்கள் அரசு ஊழியர்கள் வந்து இந்த ஆட்சியில் ரொம்ப அதிருப்தியாக இருக்காங்க. என்ன காரணம்னா, எந்த ஒரு இதுவுமே வந்து கோரிக்கை, முக்கியமான கோரிக்கைகள், அதாவது பழைய ஓய்வூதிய திட்டம், சம வேலைக்கு சம ஊதியம், சரண் விடுப்பு போன்ற கோரிக்கைகள் வந்து முக்கியமான கோரிக்கைகள் எதுவும் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. இதில் ஏதாவது முதலமைச்சர் அவர்கள் வந்து அறிவிப்பாரா அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டே இருக்கோம். ஸோ ஒரு நல்ல செய்தி நம்மளை நோக்கி கண்டிப்பாக விரைவில் இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் வரும் அப்படின்னு நம்ம எல்லோரும் நம்பலாம். ஓகேங்களா? உங்களுக்கு ஏதாவது அறிவிப்பார் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். All the best. Thanks for வாட்சிங். Thank you to all.